Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 2 ஏக்கர் 37 சென்ட்டு. அப்படியே சைட்டை பாருங்கள், வேர்க்கடலை போட்டிருக்காங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. தார் சாலை முகப்பில் அமைந்துள்ளது. சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, செய்யாறுலேருந்து 15 கிலோமீட்டரு, காஞ்சிபுரத்துலேருந்து 45 கிலோமீட்டரு, தாம்பரத்துலேருந்து 96 கிலோமீட்டருங்க. நல்ல மண் வளமான பூமி, விவசாயத்துக்கு சிறந்த இடம். ஃபுல்லாகவே வேர்க்கடலை போட்டு வேர்க்கடலை எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கு பாருங்கள். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். மேலால் இருக்கிற நெல் பயிரும் நமக்குள்ளே தான். ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கான இடம். தேவைப்படுறவங்க அப்படியே வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம். முப்போகம் பயிர் வைக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 21 லட்சம். ஒரு சென்டின் விலை 21,000. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நிலங்களை வாங்குவதற்கு green toch real estate follow பண்ணி செய்யுங்க. 1 ஏக்கர் இருந்து 100 ஏக்கர் வரை காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் இடம் வாங்குவதற்கு, விற்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலங்கள் விற்க வேண்டும் என்றாலும் எங்களிடம் சொல்லுங்கள். உங்களுடைய நிலத்தை சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து விற்று தருகிறோம். அனைவரும் கட்டாயம் ஒரு ஏக்கராவது நிலம் வைத்திருக்க வேண்டும். வருங்கால சங்கதிகள் உணவின்றி தவித்திட விவசாயம் கட்டாயம் இங்கே செஞ்சுருக்கணும், இடம் வச்சுருக்கணும். நன்றி, வணக்கம்.